வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆழியாறு பூங்கா எதிரே இளைஞர் அடித்து கொலை. ஆனைமலை கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை பொள்ளாச்சி சாலை ஆழியாறு பூங்கா உள்ளது. இப்பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்து கிடப்பதாக ஆழியார் காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த வால்பாறை உட்கோட்ட டிஎஸ்பி ஸ்ரீநிதி தலைமையில் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மீனா பிரியா, சப் இன்ஸ்பெக்டர்கள் நாகராஜ், வள்ளியம்மாள், குற்றப்பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் ரகுநாத் மற்றும் ஆழியாறு போலீசார் சம்பவ இடத்தில் சென்று ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அங்கு இறந்து கிடந்தவர் புதுக்கே புதுக்கோட்டையைச் சேர்ந்த தேவராஜ் என்பது தெரிய வந்தது. தேவராஜ் ஆழியாறு பகுதியில் பாட்டில்களை சேகரித்து அதை விற்பனை செய்து வந்து வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து மதிக்கத்தக்க மனநிலை பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் தேவராஜை கல்லால் தாக்கி கொலை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் இக்கொலை குறித்து தடயவியல் துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோயமுத்தூர் இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து ஆழியார் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.